வணக்கம் நண்பர்களே. மனிதனுடைய வாழ்க்கையில ஒரு மனிதனை தீர்மானிப்பது பணமாக இருக்கிறது. இந்த பணம் தான் தீர்மானம் செய்கிறது. அப்ப நிறைய ஒரு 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 பொருளாதாரத்துல வளர்ச்சியில ஒரு பெரிய லெவலுக்கு போனவங்க நம்ம பொருளாதாரத்துல கஷ்டமா இருக்கிறவங்களை பார்த்து நக்கலா பேசுற காலங்கள்லாம் உண்டு. இதெல்லாம் எப்படி பெரிய ஆளாக முடியும், இவங்கள்ட்ட என்ன இருக்கு எப்படின்னு பேசுறதெல்லாம் நம்ம சொந்தத்துல இருக்கும் இல்லையா? உறவுகளில், சொந்தத்துல, நட்புகளில், சுற்று வட்டாரத்துல, பக்கத்துல இருக்கிறவங்ககிட்ட இதையெல்லாம் முறியடித்து வாழ முடியும் அப்படின்னா நம்ம ஜாதகத்துல மூன்றாம் இடத்துல ராகு அமர்ந்திருக்கணும். அந்த ராகு பகவானை சுப கிரகங்களுடைய பார்க்கணும். அதாவது குருவோ சுக்கிரனோ பார்வை செய்யணும். நிச்சயமா சார், அந்த தசை வரும்போது யாரெல்லாம் உங்களை உதாசீனப்படுத்தினார்களோ அவர்களுக்கு மேல வளர்ந்து பொருளாதாரத்திலையும் சரி, உங்களுடைய குடும்ப வளர்ச்சியிலும் சரி, தொழிலும் சரி, மிகப்பெரிய அச்சீவ் பண்ணி.